ராமர் வந்து வனவாசம் போன பிறகு தசரத மகாராஜா இறந்து போறான் தசரத மகாராஜா இறந்து போனது ராமருக்கு தெரியாது ராமருக்கு செய்தி தெரியும் போது திதி மாறி போறது அந்த காலகட்டத்தில் கயாவில் இருக்கான் அப்போ சீதை வீட்டில் இருக்க ராமர் நெட் பழங்கள் ஆகாரங்களுக்கு பழங்களை சேகரிக்காக சேகரிக்கிறதுக்காக போயிடுறான் அவ போன பிறகு கயாவில் இருக்கக்கூடிய சீதை மகாராஜா உங்களுடைய பையன் தானே கர்மா பண்ணணும் என்னை வந்து பிண்டம் கேட்குறன எப்படி கொடுக்க முடியும் பொம்மை அப்படின்னு கேட்குறாரு இல்லை எனக்கு பசி தாங்கலை கர்மாக்கள் நடக்கலை அதனால் நீ வந்து எனக்கு உங்கள் கையால் பிண்டம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குற அவள் வந்து மணலை தான் பிண்டமாக கொடுத்தான் அதை வாங்கிவிட்டார் சாப்பிட்டார் போயிட்டார் அப்போ போகும்போது என்ன பண்ணால் சீதை ஒரு அஞ்சு பேரை சாட்சி வச்சுட்டார் பல்குனி நதி ஆலமரம் பசுமாடு பிராமணன் துளசி இப்போ அஞ்சு பேரை சாட்சி வச்சுட்டு அவன் அந்த பிண்டத்தை ராமர் வந்த இந்த மாதிரி உங்கள் ஃபாதர் வந்தார் அந்த மாதிரி கேட்டார் என்ன நான் பிண்டம் கொடுத்தேன் இவாளெல்லாம் தெரியும் அப்படின்னு அவ சொல்கிறான் அப்போது இந்த துளசி பல்குனி நதி பிராமண மூணு சொன்னேன் பசுமாடு இவா நாலு பேரும் அமைதியாக இருந்தோம் வடவார வருஷம் மட்டும் ஆமாம் தசரத மாலதா வந்தார் பிண்டம் கேட்டார் பிண்டம் கொடுத்தா சீதா நான் வாங்கி வாங்கிட்டு தான் பார்த்தேன்னு சொல்லி ஆலமரம் மட்டும் சொல்லி அப்போ அதுவும் சொல்லாமல் இருந்தால் சீது சொன்னது பொய்யா போடும் அதை உடனே சாபம் சாப்பம் கொடுக்குறா அந்த நாலு பேருக்கும் பல்குண்ணி நதியை பார்த்து நீ கண்ணுக்கு தெரியாத பூன்னு சொல்லி சொல்லுவாள் பல்குண்ணி நதியில் தண்ணியே கிடையாது அது கீழே பூமியில் அந்த தான் தான் அது அந்த கீழே ட்ர கீழே ட்ரம்மை வச்சு அந்த ட்ரம்முக்குள்ளே தான் தண்ணி இருக்கும் அதை எடுத்துகிட்டு போய் தான் பிண்டங்கள்லாம் வச்சு எல்லாம் பண்ணுவோம் ஒரு காலத்தில் அதுக்கு பிறகு பசுமாட்டை பார்த்து நீ பா அடைச்சி போன்னு சொல்லி சாபம் கொடுத்தா வந்து அம்மா அம்மானு கற்று மான்னு தான் கற்றுவோம் பிராமணனை பார்த்து எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தி இல்லாத போணும்னு சாபம் கொடுத்தா துளசியை கண்ட இடத்துல கடைன்னு சொன்னால் துளசி வச்சு பயிர் பண்ணுங்க அது பிழைக்காது ஆனால் குப்பம்ல முளைச்சி கொடுக்கும் அது ஸ்தீதியனுடைய சாபம் இந்த வடவாழ விருட்சத்தை மனமார ஆசீர்வாதம் பண்ணா நீ வாழ்வாங்க வாழணும் அப்படின்னு இந்த வடவாழத்துக்கு ஆசீர்வாதனால தான் ஆனமரம் மட்டும் மா அதை விழுது விட்டு விழுது விட்டு வளர்ந்துட்டே போயிட்டுருக்கோம் அப்படி அந்த பல்குனி அதிகாரியில் நம்ம இப்போ இருக்கோம் இந்த அதனால தான் இந்த காசியில் கயாவில் சிரார்த்தம் பண்ணுறது ஒன்று ரெண்டாவது கயாசுரன்னு ஒரு அசுரம் கடு தபம் இருக்காங்க அப்படி தவம் இருந்து சிவபெருமான்ட வர கேட்குறான் யாராவது என்னை பார்த்தாலோ இல்லை நான் அவளை பார்த்தாலோ இல்லை என் மேலே பட்ட காற்று அவா மேலே பட்டாலோ இல்லை அவா மேலே பட்ட காத்து என் மேலே பார்த்தாலும் மேலே பட்டாலோ அவளுக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறான் சாமி கொடுத்த தந்தைன்ட்டு போயிடுறார் அப்போ எல்லாருமே பார்க்கும்போது காத்துங்கிறது எங்கே பார்த்தாலும் முகமே அப்போ எல்லாருக்குமே மோட்சம் அப்போ உடனே எல்லோரும் சரி மகாவிஷ்ணு போய் கேட்குறா அவன் கெட்டவனாக இருந்தால் அழிச்சிடலாம் அவன் நல்லவன் அதனால் அழிக்க முடியாது அப்போ மகாவிஷ்ணு ஒரு காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட்டுக்கு வரார் கயாசுரன்ட்ட இந்த மாதிரி நீ வரம் கேட்டுவிட்ட அப்போ பாவிகள் எல்லாம் கூட துணிஞ்சி பாவம் பண்ண ஆரம்பிச்சிருவான் நாட்டில் அதனால் பாவிகள் நிறையா போய் எல்லாருக்கும் சொர்க்கம் கிடைச்ச மாதிரி போச்சுன்னு சொன்னால் தற்போ தப்பு நிறையா நடக்குமே அப்படின்னு கேட்டவொடனே என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நீங்கள் சொல்கிற நீ மண்ணுக்குள்ளே போயிடு நீ மண்ணுக்குள்ளே பூமிக்குள்ளே உன் மேலே நீ யாரும் பார்க்க முடியாது காற்று மேலே படாது அதுதான் அப்போ ஒரு எக்ரிமெண்ட்டுக்கு வரவும் சரி என் மேலே பிண்டம் ஒரு வாழ்க்கை மோட்சம் கிடைக்கணும் அந்த பிண்டம் போடுறாலும் மோட்சம் கிடைக்கணும் என்னைக்கு எனக்கு யாரும் பிண்டம் போடலையோ அன்னைக்கு நான் மேலே வந்துடுவேன் அப்படிங்கிற எக்ரிமெண்ட்டோட அந்த மகாவிஷ்ணுனுடைய திருவுடியினால் வலது திருவிடியினால் அவன் பூமியில் அழுத்தி அந்த பூமிக்குள்ள அங்கே இருக்கான் தினம் லட்சக்கணக்கான பேர் பிண்டம் போட்டுருக்கான் அந்த அந்த விஷ்ணு பாதத்தில் அந்த கயாசுரன் மேலே போடக்கூடிய பிண்டங்களை போட போடும்போது அந்த பித்திருக்குள்லாம் மோட்சத்துக்கு போகிறதாக நம்பப்படுறது அதுதான் அந்த விஷ்ணு பாதம் அந்த விஷ்ணு கயா கல்வெழிப்படுத்தி காப்பி கொடுத்து ரொம்ப திருமணம் போகணும் இல்லைங்க வந்துருக்கோம் காசிக்கு போகிறோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்